Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த காலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அவர் ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுக்கும்படி இன்றைக்கு சந்திக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் விரும்புகிற, வேண்டிக் கொண்டிருக்கிற அல்லது எதிர்பார்த்திருக்கிற ஏதோ ஒரு மாற்றத்தை, ஏதோ ஒரு சூழ்நிலையை கர்த்தர் தாமே இன்றைக்கு சரிப்படுத்தி உங்களை விடுவித்து உங்களுக்காக தேவன் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். ஹல்லேலூயா. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் தேவனை குறித்த ஒரு நம்பிக்கை கூட இல்லாமல் காணப்பட்டிருக்கலாம், சோர்வடைந்திருக்கலாம், பலவீனமாய் இருந்திருக்கலாம். சூழ்நிலை நிமித்தம் உங்களுக்கு எல்லாமே ஒரு பலவீனமாய் இருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். தேவன் உள்ளத்தை கவனித்து ஒரு தீர்க்கமான வார்த்தை சொல்லி உங்களை இந்த காலை வேளையில பலப்படுத்தி விடுவிக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இரங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. திரும்ப சேர்த்து கொள்ளுகிற தேவனாய் வெளிப்படுகிறார். சிறையிருப்பை திருப்புகிறவர், இரக்கம் வைக்கிற தேவன். அவருக்காக நாம் ஜீவிக்க கூடாதபடிக்கு பல சிறையிருப்புகள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. இன்றைக்கு சமுதாயம் எங்கிலும் சிறையிருப்பு, குடும்பங்களிலே சிறையிருப்பு, கட்டப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம். இன்னைக்கு நிறைய காரியங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு வேலை காரியமாகட்டும், குடும்ப காரியமாகட்டும், நம்முடைய சூழ்நிலைகளாகட்டும், ஏதோ ஒரு சிறையிருப்பைக்குள்ளிருக்கிற சூழ்நிலை. காரணம் என்ன? அதற்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்துக்கே திரும்பி இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உன் உங்கள் முழு இருதயத்தோடு உங்கள் முழு ஆத்மாவோடு அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால். தேவன் ஒரு கட்டளை கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமானால் நாம் குடும்பத்தோடு முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோடு கர்த்தரை சேவிக்கும்படி அவர் பக்கம் திரும்ப வேண்டும். நம்முடைய காரியம் தேவன் திருப்பி நம்மை சேர்த்து கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அப்படி நாம் திரும்ப வேண்டும். அவரை விட்டு தூரமாக்குகிற சிறையிருப்பு, பாவம், சாபம், போராட்டங்கள், அவருக்கு விரோதமான கையெழுத்துகள், இதெல்லாத்தையும் தேவன் ஆகிய கர்த்தர் மாற்றி அமைக்க போற. நாம் முதலாவது அவரிடத்துல திரும்ப வேண்டும். பாருங்கள், இன்றைக்கு வியாதி படுக்கை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த காலத்திலே யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது முப்பத்தெட்டு வருஷம் வியாதியா இருந்த ஒரு மனுஷனுடைய சிறையிருப்பு ஆண்டவராலே திருப்பப்பட்டது. அவனை மறுபடியும் சேர்த்து கொண்டார். அல்லேலூயா. கவலைப்படாத, உங்கள் வியாதி என்ற சிறையிருப்பை தேவன் சீக்கிரம் மாற்றுவார். இன்றைக்கு என்ன போராட்டத்தில் இருக்கிறீர்களோ மாற்றி அமைப்பார், விடுவிப்பார். மனம் கலங்காதிருங்கள். அதோடு கூட அவர் சத்தியத்தை போதிக்கிறவராய் ஜனங்களை தம் பக்கம் திருப்புகிற அந்த கடைசி காலத்திலே கர்த்தர் சத்தியத்தை போதிக்கிறவராய் ஆவியானவர் வெளிப்படுகிறார். உங்களுக்கு இந்த வார்த்தைகள் அந்த சத்திய வசனங்களிலே நீங்கள் கட்டி எழுப்பப்படும் பொழுது உங்கள் குடும்பம் கிறிஸ்துவின் பக்கம், பரலோக ராஜ்யத்தின் பக்கம் திருப்பப்பட வேண்டும். காரணம், இந்த உலகம் முழுதும் பிசாசுடைய ஆளுகைகள், நிறைய வேதனை, போராட்டம், கண்ணீர், துக்கம், பாடுகள் நிறைந்த நேரத்தில் தேவ வசனம் நம்மை கர்த்தர் பக்கம் சமாதானத்திலே, சந்தோஷத்திலே, அன்பிலே, ஐக்கியத்திலே, விடுதலையிலே, சுகத்திலே, ஆசீர்வாதத்திலே அவர் பக்கம் திருப்ப கிருபை செய்கிறார். அல்லேலூயா. நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். மனம் கலங்காதிருங்கள், உங்களை திரும்ப சேர்த்துக் கொள்வார். நீங்கள் தூரமாய் அல்ல, கர்த்தருக்குள்ளாக நீங்கள் பலனாய் சமீபமாய் இணைக்கப்பட ஒப்பு கொடுப்பீர்களா? குறிப்பாய் வாலிப பிள்ளைகள் ஒப்பு கொடுங்க. இப்பொழுது ஜெபிக்க போறோம். பரலோக பிதாவே, எங்களை திரும்ப சேர்த்து கொள்ளுகிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறையிருப்பு, ஏதோ ஒரு கட்டப்பட்ட நிலைமை, ஏதோ ஒரு பற்றாக்குறை, ஏதோ ஒரு வேதனை, ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு பாடு, ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு ஆண்டவரே பிசாசுடைய போராட்டம், உமது வார்த்தை இல்லாமல் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே விடுதலை இல்லாமல் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே எல்லா காரியத்திலும் உம்மை விட்டு தூரமாக்குற சூழ்நிலைகள் எது இருந்தாலும் கர்த்தர் விடுதலை ஆக்கி திரும்பவும் இரக்கம் வைத்து சேர்த்து கொள்ளும்படி உம்மிடத்தில் நாங்கள் திரும்பி வருகிறோம் அப்பா. எல்லா சிறையிருப்பை திருப்புவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுத்து சேவிக்கிறவர்களை மாற்றுவீராக. முழு ரட்சிப்புக்குள் திருப்புவீராக, சேர்த்து கொள்ளுவீராக. எல்லா பின்மாற்றங்கள், எல்லா விதமான போராட்டங்கள், எல்லா வித வியாதி படுக்கைகள், எல்லா வித கஷ்டமான சூழ்நிலைகள், எல்லா பிசாசுடைய திட்டங்களிலிருந்து விலக்கி விடுவித்து இப்பொழுதே சிறையிருப்பிலிருந்து மீட்டெடுக்கும்படி ஜெபிக்கிறேனப்பா. கண்ணீரின் பாதை மாற்றும், வேதனை நீக்கும், அற்புதம் செய்யும். கையின் பிரயாசங்களில் இருக்கிற சிறையிருப்பை மாற்றி ஆசீர்வாதமாய் மாற்றி தரும்படி இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். கிருபை மறைக்கட்டும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. திரும்பவும் சேர்த்து கொள்வார், ஆசீர்வதிப்பார். தேவனை நாம் முழு இருதயத்தோடு சேவிப்போம். ஆமென்.